ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறது இல்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, மூணு ஆறு பத்து பதினொன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானுடன் உங்கள் சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இணைந்து மீனராசி, அதாவது உங்களது பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த என்ன அடுத்த அடி எடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு அடியும் பார்த்து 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 செய்யணும், பொறுமையாக செய்யணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில், ஏன்னா சுகாதிபதி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இருக்கிற இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ங்கிறது என்னென்னா பூர்வ புண்ணியஸ்தானம் எல்லாமே அதுதான். அப்போ ஆன்மீக பயணங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்கும். அதுமாரி தினந்தோறும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த பதிவை பார்க்குற அனைத்து அன்பர்களும், விருச்சிகராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினவராக இருந்தாலும் சரி, தினந்தோறும் அவரவர்கள் ஆலயங்கள் சென்று வாருங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், உழைக்கும் காரகன். உழைச்சாதான் அவருக்கு பிடிக்கும். அப்போ நீங்கள் கடுமையாக உழைங்க, கண்டிப்பாக ஒரு உயர்வு கிடைக்கும். கவனமாக உழைங்க, நிதானமாக உழைங்க, அடுத்தவங்களை பற்றி புறம் பேசாதீங்க. உங்கள் வேலையை என்னமோ, ஆனால் விருச்சிகராசி என்பர்கள் அதெல்லாம் பேச மாட்டீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. பிரச்சனை உங்களை தான் தேடி வரும், உங்களால் பெரிய பிரச்சனை இருக்காது. அதனால் கவனமாக இருங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு ஆலோசனை நல்ல விதத்தில் சொல்லுவாங்களோ அவங்கள பாருங்க, பிடிங்க.
அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணாதீங்க, இந்த நேரத்தில் பண்ணாதீங்க, வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக, அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா பண்ணி தான் ஆகணும். அதுக்காக ரெண்டு மாதம் உட்காந்துட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அதனால் தகுந்த ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியே கொண்டு போங்க தொழில் வியாபாரத்தில். இந்த வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் மனசில் குழப்பம் வந்து போகும், அதனால் கவனமாக இருங்க. படிக்கிற குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கவனமாக படிக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா எக்ஸாம் டைம் கவனமாக படிக்கணும், பொறுமையாக படிக்கணும். வா ஆசிரியர் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வாங்கிக்கோங்க. அதை வந்து அங்கேயும் படித்து மக்கப் பண்ணிக்கோங்க, இங்கேயும் வீட்டுக்கும் வந்து வீட்லேயும் கொஞ்சம் அப்படியே படிங்க. டியூஷன் டியூஷன் இருந்துன்னா கரெக்டாக போங்க, அதை இது பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் எஜுகேஷனில் மட்டும் வைங்க. பொழுதுபோக்கு அம்சங்கள், சினிமா, ட்ராமா, கிரிக்கெட் எல்லாமே வரும், ஐபிஎல் அது இதுன்னு எல்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேஷன் கிடையாது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு படிப்பு மட்டும்தாங்கிறதுல இருங்க, சரியா? அதுமாதிரி எடுக்கிற காரியங்கள் எல்லாருமே கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக பேசுகிற வார்த்தைகள் கனிவாக இருக்கணும், சரியா? கடுமை கூடாது. மற்றபடி பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக காகத்துக்கு சாதம் வைங்க. காக்காய்க்கு தான் கண்டிப்பாக சாதம் ஒரு பிடி அன்னம் கொண்டு போய் காகத்துக்கு வைங்க. காலையில் தான் வைக்கணும். நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் ஒரு நாலு மணி மூணு மணிக்கெலாம் வைக்கலாமான்னு. ஆக்சுவலாக நீங்கள் சாப்பிட்ற நேரமாக இருக்கலாம், மூணு மணிக்கு கூட நீங்கள் சாப்பிட்லாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காகத்துக்கு காலையில் தான் வைக்கணும். டிஃபன் சாப்பிட்றீங்களா, ஒரு ஒரு இட்லி அப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொண்டு போய் வைங்க, தப்பு கிடையாது. அன்னம் தான் வைக்கணுங்கிறதுல காகத்துக்கு உணவு வைங்க, தண்ணீர் வைங்க, பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியான நீர் ராசி, அதாவது உங்களது பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து இருவரும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.